கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் கொடுத்த அன்புக்குரிய நாளுக்கு நன்றி செலுத்தி, ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து என்ன பார்த்து மாசு இல்லாத சுத்த தேவ பக்தி இருக்கான்னு நம்ம இடத்துல கேட்கிறார். என் அன்புக்குரிய தேவ ஜனமே, என்னிடத்துலையும் உங்களிடத்துலையும் தேவ பக்தி இருக்கு. கிறிஸ்தவர்கள் எல்லாருக்குமே ஞாயிற்றுக்கிழமை ஆனா போதும், அவங்களுக்கு இருக்கிற தேவ பக்திக்கு பஞ்சமே இருக்காது. ஞாயிற்றுக்கிழமைனா பக்தி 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 தான். ஆனா அந்த தேவ பக்தியில ஒரு மாசு இல்லாத சுத்தமான தேவ பக்தி இருக்கா? இதை தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். யாக்கோபு ஒன்னு இருபத்தி ஏழுல திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் விசாரிக்கிறோம் பார்த்தீங்களா? அது மட்டும் இல்ல, உலகத்துல தன்னை பாதுகாத்துக் கொள்கிறோம்ல, கரையே இல்லாம பாவமே இல்லாம. இந்த உலகம் பாவமான உலகம் தான். அந்த உலகத்தின் பாவக்கரை நம்மளை படாதவரை நம்மளை பாதுகாத்துக் கொள்கிறோம்ல, அதுதான் பிதாவுக்கு முன்பாக நம்ம செலுத்தக்கூடிய மாசிலா சுத்தமான ஒரு தேவ பக்தியாம். அது மட்டும் இல்ல, ஆதரவற்றவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், ஏழை எளியவர்கள் மேல நீங்க காட்டக்கூடிய அந்த அன்பு, அவர்களை போய் விசாரிக்கிறீங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி வேணுமான்னு போய் விசாரிக்கிறீங்களா, அம்மா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா, ஆதரவற்றவங்களை போய் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்களா, முதியோர் இல்லத்தில் போய் தங்கியிருக்கவங்களை பார்த்து தாயே தந்தையே அவர்களெல்லாம் பார்த்து வயசான முதியோர்களை பார்த்து அன்பு செலுத்துறீங்களா? அதுதாங்க உண்மையான தேவ பக்தின்னு சொல்றாரு ஆண்டவர். சொல்றார், திக்கற்றவர்களுக்கும் விதவைகளையும் நீங்க போய் விசாரிக்கிறீங்க, உலகத்திலே பாவங்கள் சூழாதபடி தன்னை பாதுகாத்துக் கொள்கிறவன் தாங்க உண்மையுள்ள தேவ பக்தி. உங்களை நீங்களே க கரையில்லாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஏழை எளியவர்களை நேசிங்க, அதுதான் உண்மையுள்ள தேவ பக்தி. ஆமேன்.